எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
வணக்கம். Mannar பிரதேச சபைக்கான வேட்பு மனுவினை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கையளித்திருக்கின்றது. இந்த தேர்தலிலே Mannar பிரதேச சபை தேர்தல் மிக முக்கியமான தேர்தலாக இருக்க போகின்றது. காரணம், மன்னாரிலே டைட்டானியம் என்ற கனிம வளத்தை அள்ளுவதற்கு இங்கு பல கம்பெனிகள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த தருணத்திலே பிரதேச சபை ஒன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினால் பிரதேச சபை அமைக்கப்படுமானால் இந்த கனிம வளங்கள் பாதுகாக்கப்படும். எனவே இந்த தருணத்திலே Mannar பிரதேச மக்களிடம் நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வது, நீங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து எமது கனிம வளங்களை பாதுகாப்பதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். எமது Mannar பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவாக நாங்கள் பேசாலையைச் சேர்ந்த டொமினிக் துரம் அண்ணன் அவர்களை தெரிவு செய்திருக்கின்றோம். எனவே அவரது தலைமையிலே இன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வெற்றி பெற்று இந்த சபையை அமைக்கும் என்று நான் பெரும் நம்பிக்கையுடன் இந்த வேட்பு மனுவை கையளித்திருக்கின்றேன்.